Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் ஒன்பது. பஸ்ஸில் ஏறி அமர்ந்த தேவ் அவளின் பெயரே என்னவென்று தெரியாது என கூறியவன் தன் நெஞ்சில் பச்சை குத்தி இருந்த ரோஜா என்ற பெயரில் கை வைத்து அந்த பெயரை தடவி கொடுத்து கொண்டே என்ன மன்னிச்சிருடி என தனக்குள் சொல்லிக் கொண்டே இருந்தான். உன்னை என்னைக்கு பார்த்தேனோ அன்னைக்கே மனசுல வந்துட்டடி. ஆரம்பத்துல இத நான் கூட முட்டாள்தனம் தான் நினைச்சேன். ஆனா நாட்கள் ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமா நீ எனக்குள்ள வந்துட்ட. என் வாழ்க்கையில எந்த பெண்கள் மீதும் வராத காதல் மோகம் எல்லாமே உன் மேல மட்டும் தாண்டி வந்துச்சு. வாழ்க்கையில முதல் தடவையா உன் கூட வாழணும்னு ஆசைப்படுறேன் ரோஜா. உன் கூட மட்டும் சிரிச்சு பேசணும், உன் மடியில தூங்கணும், என் மொத்த அன்பையும் உனக்கு மட்டும் தரணும் அப்படின்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஆனா ஏதோ ஒண்ணு உன்னை என்ன உன்கிட்ட நெருங்க விடாம என்ன தடுக்குது. உன் கண்ணிலும் நான் எப்பவோ என் என் மேல இருக்கிற காதலை பார்த்துட்டேன் ரோஜா. ஆனா இதெல்லாம் பிராக்டிக்கலா சரியா வருமான்னு கேட்டா எனக்கு தெரியல ரோஜா. முக்கியமான காரணமே என்னைய விட வயசுல நீ ரொம்ப சின்ன பொண்ணுடி. அதுவும் இல்லாம இப்பதானே படிச்சுட்டு இருக்க. இந்த காதல்னு சொல்லி உன் மனசை கெடுத்து உன் படிப்பு என்னால வீணாக்க முடியாது. அதனாலதான் உன்னை எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன். அந்த வார்த்தைய நான் சொல்லும் போது ஒரு நிமிஷம் செத்துட்டேன்டி. ஆனா என்னால உன்னை தவிர வேற எந்த பொண்ணோடையும் வாழ கண்டிப்பா முடியாது. என் மனசு முழுக்க நீ நிறைஞ்சு போயிருக்கடி. இந்த மாதிரி நான் ஆகுவேன்னு கனவுல கூட நினைச்சதில்ல. சின்ன வயசுல இருந்தே நான் விருப்பப்பட்டது எதுவுமே எனக்கு கிடைச்சதில்ல. நீயும் எனக்கு கிடைக்காம போயிட்டா என்னால தாங்க முடியாத ரோஜா. அதனால தாண்டி உன்னை விட்டு தள்ளி தள்ளி போறேன் என தேவ் தன் வீட்டில் சத்தமாக சொல்லி இல்லை இல்லை கத்தி கொண்டு இருந்தான். The great business king Rudradevan இப்படி தனிமையில் புலம்புகிறான் என்று சொன்னால் அவனை பற்றி நன்கு அறிந்தவர்கள் இதை யாரும் நம்பியிருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவன் இன்று அணு அணுவாக அவளை நினைத்து துடித்தான். அன்று ஞாயிற்றுக்கிழமை காலேஜ் லீவ் என்பதால் வழக்கமாக அவள் எந்திரிக்கும் நேரத்தை விட அதிக நேரம் ரோஜா உறங்கிக் கொண்டு இருந்தாள். நேற்று இரவு நடந்த சம்பவத்தினால் அவன் இரவு தூங்குவதற்கு வெகு நேரமானது. இரவு ஆசிரமத்துக்கு வந்த பிறகும் கூட அவன் சொன்ன வார்த்தைகள் தான் ஞாபகத்தில் மீண்டும் மீண்டும் வந்து அவளை தூங்க விடாமல் செய்தது. ஆனால் ரோஜா இரவு இறுதியாக எடுத்த முடிவு என்னவென்றால், என்னால் எக்காரணம் கொண்டும் உன்னை மறக்க முடியாது ருத்ரா. என் காதல் உண்மையான காதல் என்று நீ புரிந்து கொள்ள ஒரு நாள் இல்லையெனில் ஒரு நாள் வரும். அதுவரை நான் காத்திருப்பேன் என மனதில் உறுதி கொண்டாள். என் படிப்பிலும் நான் வெற்றி பெறுவேன், என் காதலிலும் நான் வெற்றி பெறுவேன் என தனக்குத்தானே ஆறுதல் கூறிக்கொண்டு இரவு லேட்டாக தூங்கினாள். அப்பொழுதுதான் ரோஜாவின் போன் அடிக்கும் சத்தம் கேட்டு கண்ணை திறக்க முடியாமல் திறத்தாள்.
கண் விழித்து மணியை பார்க்க அது ஒன்பது என்று காட்டியது. இவ்வளவு நேரமா தூங்கிவிட்டோம் என அடித்து பிடித்து இருந்து தன்னை யார் அழைப்பது என போனை எடுத்து பார்க்க அதில் கீர்த்தியின் பெயர் வந்தது. போனை எடுத்து கீர்த்தியிடம் பேச துவங்கினாள் ரோஜா. கீர்த்தி சொன்ன விஷயத்தில் ரோஜா சிறிது ஷாக்கானாள். என்னடி சொல்ற, மாலுக்கு போறோமா? இப்ப வந்து திடீர்னு சொல்ற? நான் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனதில்லடி. அதனால நீ நல்லபடியா போய் வா என ரோஜா கீர்த்திக்கு எடுத்துரைக்க, பழக்கம் இல்லைன்னா பழகிக்கலாம் வா ரோஜா, நான் தான் கூட வரேன்ல, அப்புறம் எதுக்கு பயப்படுற? ஓகே கீர்த்தி, நான் மேரி அம்மா கிட்ட கேட்டு பாக்கறேன், அவங்க சம்மதம் சொன்ன அவங்க சம்மதம் சொன்னா வர்றேன் என்று ரோஜா கூறியவுடன் கீர்த்தி அளவில்லாத ஆனந்தம் கொண்டாள். என் வீட்டுக்கு அருகில் இருக்கும் பஸ் ஸ்டாப்பிற்கு வந்துடு, சேர்ந்து பஸ்ல போலாம் என கூறினாள். ஓகே கீர்த்தி வா என போனை வைத்துவிட்டு மேரி அம்மாவை நோக்கி சென்றாள் ரோஜா. மேரி அம்மா அவளை பார்த்ததும் புன்னகை ஒன்றை உதிர்த்து விட்டு, என்னாச்சு ரோஜா, உடம்பு எதுவும் சரியில்லையா? இவ்வளவு நேரம் எப்பவும் தூங்க மாட்டியே என அக்கறையுடன் வினவ, இல்ல மேரி அம்மா, நேத்து இரவு அதிக நேரம் படிச்சதுனால கண் விழிச்சு சற்று நேரம் எலும்பு எந்திரிக்கிறதுக்கு நேரம் ஆகிடுச்சு என அவள் சொல்ல அவரும் சிரித்து கொண்டாள். மேரி அம்மா, கீர்த்தி என்ன வெளியே போலான்னு கூப்பிடுறா என மேரியிடம் தயங்கி தயங்கி கேட்க மேரி அம்மா சிரித்து விட்டு நல்லபடியா போய் வா ரோஜா என கூற அவளும் சந்தோஷத்துடன் கிளம்ப தயாரானாள். தன் அறைக்கு வந்து குளித்து ரெடியாகி தன்னிடம் உள்ள சுடிதார் ஒன்றை எடுத்து போட்டுக்கொண்டாள். தன் நீளமான கூந்தலை உலர்த்தி ஃப்ரீ ஹேர் விட்டு எந்த ஒப்பனையும் இல்லாமல் பார்ப்பதற்கு ஒரு தேவதையை போல் மிகவும் அழகாக இருந்தாள் ரோஜா. மேரியம்மாவிடம் போய் வருகிறேன் என கூறி கீர்த்தி சொன்ன இடத்திற்கு வந்து சேர்ந்தாள். அந்நேரம் கீர்த்தியும் வந்து சேர இருவரும் பஸ்ஸுக்காக காத்திருந்தனர். அன்று லீவ் நாள் என்பதால் வரும் அனைத்து பஸ்களிலும் கூட்டம் வழிந்து நிறைந்தது. அவர்கள் போகும் ஏரியா வேறு மிகப்பெரிய ஏரியாவாக இருந்த காரணத்தால் தான் அவ்வளவு கூட்டம் அனைத்து பஸ்ஸிலும். என்ன செய்வது என இருவரும் ஒருவர் முகத்தை இன்னொருவர் பார்த்து யோசித்துக் கொண்டே இருந்தனர். கீர்த்தி, இன்னொரு நாள் செல்லலாம் என்று ரோஜா கீர்த்தியிடம் சொல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என கீர்த்தி அவளை சமாதானம் செய்தாள். அந்த சமயத்தில் தான் இவர்களை நோக்கி ஒரு பி எம் டபிள்யூ கார் ரோஜாவின் அருகில் வந்து நிற்க ரோஜாவும் கீர்த்தியும் யார் என பார்த்து கொண்டு இருந்தனர். அதிலிருந்து தேவ் தான் இறங்கினான். அவனை பார்த்து இருவரும் சிறிது நேரம் கண்ணிமைக்கவே மறந்தனர். டி ஷர்ட், ட்ராக் பேண்ட் அணிந்து கண்ணில் கூலிங் கிளாஸ், கையில் வாட்ச், காலில் ஷூ போட்டு பார்ப்பதற்கே பெரிய பணக்காரனை போல் தோற்றமளித்தான் தேவ். அவனுக்கு அதையெல்லாம் பொருத்தமாகவே இருந்தது. தான் இங்கு வந்து பல மாதங்கள் ஆகிறது. கம்பெனியையும் தீரனையும் பார்த்துவிட்டு வரலாம் என எண்ணித்தான் அவன் வீட்டிலிருந்து வந்து கொண்டு இருந்தான். அப்போதுதான் இவர்கள் பஸ் ஸ்டாப்பில் நின்று கொண்டிருக்க அவன் கண்கள் ரோஜாவின் மேல் பதிந்தது. இனிமேல் எங்கு கம்பெனியும் தீரனையும் பார்ப்பது?
அவன் எண்ணம் எல்லாம் ரோஜாவின் மேல் மட்டுமே இருந்தது. ஒரு நிமிடம் அவள் அழகில் சொக்கித்தான் போனான் அந்த ஆறடி ஆண்மகன். அப்படித்தான் இவர்களை சந்தித்ததும் அவன். அண்ணா நீங்களா? இது எங்களால நம்பவே முடியலையே, இதுக்கு முன்னாடி உங்களை இப்படி நாங்க பார்த்ததே இல்லையே என்று கீர்த்தி தேவை பார்த்து ஆச்சரியமாக கேட்க, நானே தான் கீர்த்தி, எப்போதும் ஒரே மாதிரி உடை அணிய முடியுமா? இன்று லீவ் என்பதால் வெளியே போலாம்னு முடிவெடுத்து போய்கொண்டிருக்கேன். இது என் நண்பனோட காரு என பொய் சொன்னான் தேவ். நீங்கள் எதற்காக இங்கே நிக்கிறீங்க என தேவ் கேட்க, அவர்கள் செல்லும் இடத்தை கீர்த்தி தேவிடம் கூறினாள். நானும் அதே மாலுக்குத்தான் செல்கிறேன் என தேவ் ரோஜாவோடு சிறிது நேரம் ஒன்றாக இருக்க ஆசைப்பட்டு பொய் கூறினான். நீங்களும் வாருங்கள், ஒன்றாக செல்லலாம் என தேவ் கூற கீர்த்தி ரோஜாவை பார்க்க ரோஜாவும் சரி என தலையசைத்தாள். சம்மதம் கூறிய ரோஜாவை பார்த்தவனுக்கு மனமெல்லாம் நிறைந்து போனது. அவளை விட்டு விலக வேண்டும் என்று நினைத்தேனே, அவனையும் அறியாமல் அவள் மேல் கொண்ட காதலால் அவளின் அருகாமையை எதிர்பார்க்க தொடங்கியது அவன் மனம். காரின் பின்னால் முதலில் கீர்த்தி ஏறிய பிறகு ரோஜா ஏறப்போகும் சமயம், ரோஜா முன்னால் வந்து உட்காரு என அவன் அழுத்தமாக கூற ரோஜாவும் கீர்த்தியும் ஒன்றாக அவனை பார்க்க, கீர்த்திக்காக ஏதாவது சொல்ல வேண்டுமே என எண்ணிய தேவ், தனியா கார் ஓட்டுறதுக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு, அதனாலதான் ரோஜாவை முன்னாடி உட்கார சொன்னேன் என தேவ் கூற கீர்த்தியும் ஓகே ரோஜா நீ முன்னாடி உட்காரு என கீர்த்தியும் கூறினாள். ரோஜாவும் முன்னால் ஏறி அமர அவனுக்குள் ஏதோ சாதித்து விட்டதை போல் உணர்வு. இதற்கு முன் இப்படி விலை உயர்ந்த காரில் சென்று ரோஜாவிற்கு பழக்கமில்லை. அவளுக்கு சீட் பெல்ட் கூட போட தருமாறினார். அப்பொழுது தேவ் ரோஜாவிற்கு சீட் பெல்ட் போட உதவி செய்தான். அப்போது ரோஜாவின் முகம் அருகே தேவ் இருக்க அவளை சில நிமிடங்கள் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டு இருந்தான். பின்னால் கீர்த்தி இருக்கும் ஞாபகம் வர பழையபடி அவன் சீட்டில் அமர சீட் பெல்ட் போட உதவி செய்ததற்கு தேவை பார்த்து thank you sir என அந்த சார் என்ற வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து கூறினாள். ஒரு நிமிடம் தேவ் அவள் சொன்ன சார் என்ற வார்த்தையில் சிரித்து கொண்டே காரை செலுத்த அவர்கள் செல்லும் இடத்தை நோக்கி மூவரும் சென்று கொண்டே இருந்தனர். அவன் வெகு நாள் தேடி அலைந்த ஒன்று அவன் வாழ்வில் இன்று கிடைக்கப் போவதை அவன் அறியாமல் காரை சந்தோஷமாக ஓட்டிக்கொண்டு இருந்தான். அத்தியாயம் பத்து. மூவரும் வந்து அந்த மாலை அடைந்திருந்தனர். கீர்த்தியும் தேவும் சாதாரணமாக வர, ஆனால் அந்த மாலின் பிரம்மாண்டத்தை பார்த்து வியந்தாள் ரோஜா. ரோஜாவை கைப்பிடித்து உள்ளே அழைத்து சென்றாள் கீர்த்தி. நானும் உங்களுடன் சேர்ந்து கொள்ளலாமா என தேவ் இரு பெண்களையும் பார்த்து கேட்க, கண்டிப்பா வாங்க அண்ணா என கீர்த்தி கூறினாள். ரோஜாவும் தன் கண்களால் அவனுக்கு சரி என்பதை தெரிவித்தாள். அவனும் இருவருடன் சேர்ந்து மூவருமாக உள்ளே சென்று ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டு இருந்தனர். ஒவ்வொரு கடையாக ரோஜாவை அழைத்து சென்றாள் கீர்த்தி. ஒவ்வொரு கடையிலும் உள்ள பொருட்களை பார்த்து ரோஜாவிற்கு பிரமிப்பாக இருந்தது.
ஆனால் எந்த பொருட்கள் மேலும் ஆசை மட்டும் வரவே இல்லை. ரோஜாவின் குணமே அதுதான். சின்ன வயசிலிருந்தே தனக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் தேர்ந்தெடுப்பாள். கடைசியாக ஒரு கடைக்கு செல்ல அந்த கடையில் சிகப்பு கலர் கண்ணாடி வளையல் வைத்திருக்க அதை மட்டும் தொட்டு பார்த்தாள். அதன் விலையை பார்க்காமே என பார்க்க ரோஜாவின் கண்கள் பெரியதாக விரிந்தன. இதை பார்த்த கீர்த்தி அவளிடம் என்னவென்று கேட்க, இல்ல கீர்த்தி, இந்த வளையலின் விலை இரண்டாயிரம் என போட்டிருக்கு பாரேன். இந்த வளையல் வெளியே இருக்க சாதாரண கடையில இருநூறு ரூபாய் கூட இருக்காது என வெகுளியாய் அவள் கூற, உனக்கு பிடித்திருந்தால் எடுத்துக்கோ ரோஜா, நான் உனக்கு வாங்கி தருகிறேன் என கீர்த்தி கூறினாள். இல்ல கீர்த்தி, இது எனக்கு பிடிக்கல, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன் என ரோஜா சொல்லிவிட்டு இந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு சென்றாள். அவளை நோக்கி கீர்த்தியும் தேவும் பின்னால் செல்ல எல்லா இடங்களும் சுத்தி பார்த்துவிட்டு கிளம்பலாம் என நினைத்த வேளையில் பாஸ் என்ற ஒரு குரல் அழைக்க அதை கேட்ட மூவரும் திரும்பி பார்த்தனர். ரோஜாவும் கீர்த்தியும் யார் இவன் என்று பார்த்து கொண்டிருக்க தேவ் தன்னை அழைத்தவனை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவன் தீரா என தேவ் அழைத்திருந்தான். தன் பாஸை பல மாதங்கள் கழித்து பார்ப்பதனால் தீரன் சந்தோஷத்தில் ஒரு ஆர்வத்தில் பாஸ் எப்படி இருக்கீங்க என தீரன் கேட்டுவிட இம்முறை முழிப்பது தேவின் முறையானது. இவனை யார் இந்த நேரத்துல வர சொன்னது என மனதில் நினைத்த தேவ் சமாளிப்பதற்காக கீர்த்தியிடமும் ரோஜாவிடமும் இவன்தான் தீரன், என் தம்பி மாதிரி என கூறிவிட்டு, என்ன தீரா, எப்போதும் அண்ணான்னு தானே கூப்பிடுவ, அது என்ன புதுசா பாஸ்னு கூப்பிடுற என்று சிரித்து கொண்டே கூற இந்த முறை அதிர்ச்சியானது என்னமோ தீரன் தான். இது ஏன் பாஸ் தானா? இவருக்கு சிரிக்க கூட தெரியுமா? இந்நாள் வரை இவர் சிரித்து நாம் பார்த்ததே இல்லையே, அதுவும் இல்லாம நான் இவர் அண்ணன் அழைப்பேனா என குழம்பிக் கொண்டு இருக்க தேவ் தீரனை பார்த்து கண்ணை லேசாக அசைக்க அவனுக்கு ஏதோ புரிந்தும் புரியாமலும் இருந்தது. தீரா, இதுதான் கீர்த்தி என வேகமாக அறிமுகப்படுத்தியவன் ரோஜாவை பார்த்து மட்டும் இதுதான் இதுதான் என ஒரு நிமிடம் தடுமாறு தடுமாற்றத்தோடு கூடிய அடுத்த நொடியே தீரனுக்கு புரிந்துவிட்டது விஷயம் என்னவென்று. இவங்க பேர் ரோஜா என்று சொல்லி முடித்தான் தேவ். அப்போதுதான் தீரன் தேவின் முகத்தை ஆராய்ந்தான். அந்த முகத்தில் எப்போதும் குடியிருக்கும் கோபமோ அனல் கொண்ட பார்வையோ எதுவுமே இல்லை. மிகவும் சாந்தமாக இருந்தது. இதை பார்த்த தீரனுக்குமே சிறு மகிழ்ச்சி. எப்பொழுது எதுவும் பேச வேண்டாம், பாசிடம் தனியாக பேசிக்கொள்ளலாம் என முடிவெடுத்தான். ரோஜாவும் கீர்த்தியும் தீரனுக்கு வணக்கம் சொல்ல அவனும் பதிலுக்கு வணக்கம் கூறினாள். தேவ் பேச ஆரம்பித்தான். மணி மூன்றாகிவிட்டது, சாப்பிடலாமா என அனைவரையும் பார்த்து கேட்க மூவரும் சேர்ந்து தலையை ஆட்டினர். அந்த இடத்தை விட்டு நாலு பேரும் வெளியில் வந்தனர். தீரா, நீ எதில் வந்திருக்கிறாய் என தேவ் கேட்க, பைக்கில் வந்திருக்கேன் பா என்று ஆரம்பித்தவன் அண்ணா என்று முடித்தான். அவனுக்குமே தேவை அண்ணா என்று அழைப்பதில் மகிழ்ச்சியே.
ஓகே தீரா, ஹோட்டலுக்கு செல்லலாம், நாங்கள் போகும் காரை ஃபாலோ செய் என கூறிவிட்டு மூவரும் காரில் செல்ல பின்னால் வந்த தீரன் அவர்களை பின்தொடர்ந்தான். கார் சிட்டியிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலுக்குள் நுழைய கீர்த்தியும் ரோஜாவும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி பார்த்து கொண்டனர். தீரனும் வந்துவிட நாலு பேரும் ஹோட்டலுக்குள் சென்றனர். கீர்த்தி, இந்த இடத்தில் எல்லாம் சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இல்ல, அதுவும் இல்லாம இந்த இடத்தை பார்த்தா மிகவும் பெரியதாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கு, சாப்பாட்டின் விலைப்பட்டியலும் அதிகமாகத்தான் இருக்கும். ஏன் தேவ் சார் இங்கே அழைச்சு வந்தார் என தெரியலையே என ரோஜா குழப்பத்தோடு கீர்த்தியை பார்க்க, கீர்த்தியும் இதே நிலையில்தான் அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டு இருந்தாள். தேவிடம் கீர்த்தி சென்று, அண்ணா வேற ஏதாவது சின்ன ஹோட்டலுக்கு போலாமா? இவ்ளோ பெரிய ஹோட்டல்ல தான் சாப்பிடணுமா என்ன? இங்கு பில்லும் அதிகமா தானே இருக்கும் என தட்டு தடுமாறி கூற, தேவ் எப்படி அவர்களிடம் கூறுவான் இந்த ஹோட்டலே என்னுடையதுதான் என்று. இரு பெண்களையும் பார்த்து, என் நண்பனோட ஹோட்டல் தான் அது, நீண்ட நாட்களாக என்னை அழைச்சிட்டே இருந்தான், நான் தான் வரல, அதனால் ஒண்ணும் இல்ல, இன்று வந்துட்டோம், பயம் வேண்டாம், வாருங்கள் சாப்பிடலாம் என அழைத்து சென்றான். ஆனால் தீரனுக்கு தெரியும் இது தேவின் ஹோட்டல் தான் என்று. அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. பாஸ் ஏன் இவர்களிடம் எல்லா விஷயத்தையும் மறைக்கிறார்? அதுவும் இல்லாம பாஸை பார்க்க வேண்டும் என எத்தனையோ கோடீஸ்வரர்கள் அப்பாயின்மெண்ட் கிடைக்காமல் தவம் கிடக்கிறார்கள். இவர்களை பார்த்தால் சாதாரண பெண்மணிகள் போலத்தான் தெரிகிறது. இவர்களுக்கு எப்படி பாஸை தெரியும் என்று மனதில் நினைத்து குழம்பி போனான். அந்த ஹோட்டலில் முக்கியமான ஒரு அறை இருந்தது. அதில் தான் அவர்களை அமர வைத்திருந்தான். அது தேவிற்காக சிறப்பாக அமைக்கப்பட்ட அறைதான் அது. அந்த அறையை சுற்றி பூக்களினால் அலங்காரங்கள் செய்யப்பட்டு இருந்தது. கண்களை மிக கவரும் வண்ணம் இருந்தது அந்த அறை. அதை பார்த்த ரோஜாவிற்கும் கீர்த்திக்கும் அந்த இடமே மிகவும் பிடித்து போனது. பூக்களை ரசித்துக் கொண்டிருந்த ரோஜாவே சிறிது நேரம் தேவை ரசித்துக் கொண்டு இருந்தாள். அப்பொழுதுதான் தேவ் ஆர்டர் செய்த அனைத்து உணவுகளும் வந்துவிட அதை பார்த்து கண் கண்விழிகள் பிதுங்கி விடும் அளவுக்கு பார்த்து கொண்டிருந்தனர் கீர்த்தியும் ரோஜாவும். சிக்கன், மட்டன், சீ ஃபுட்ஸ் என அனைத்து வகையான உணவுகளும் அங்கே இவர்கள் சாப்பிடுவதற்காக பரிமாறப்பட்டது. மூவரையும் பார்த்த தேவ் சாப்பிட ஆரம்பிக்கலாம் என கூற சாப்பிடத் தொடங்கினர் அனைவரும். ரோஜா சாப்பிடும் போது கண்கள் ஏனோ அவளுக்கு கலங்கி விட்டது. அதை மற்றவர்கள் கவனிக்கவில்லை என்றாலும் தேவ் அதை கவனித்து விட்டான். ஆனால் அதை அவளிடம் அப்போது கேட்கவில்லை. சாப்பிட்டுக் கொண்டிருந்த தீரன் கீர்த்தியிடம், இங்க தேவண்ணனை உங்களுக்கு எப்படி தெரியும் என சாப்பிட்டு கொண்டே கேட்க, நாங்கள் போகும் காலேஜ் பஸ்ஸில் தான் தேவண்ணன் டிரைவராக பணியாற்றுகிறார் என கீர்த்தி கூறிய அடுத்த நொடி, என்ன டிரைவரா என கத்திக்கொண்டே தன்னை மறந்து அதிர்ச்சியில் எழுந்து உறைந்தான் தீரன். தீரன் செய்த செயலில் ஒரு நிமிடம் கீர்த்தியும் ரோஜாவுமே பயந்து விட்டனர். தீர நிலையை பார்த்து கொண்டிருந்த தேவிற்கு சிரிப்புதான் வந்தது. தீரா, நாம் பிறகு பேசிக்கலாமா, இப்போது அமர்ந்து சாப்பிடு என கூறிய தேவின் வார்த்தையை மறுக்காமல் அமைதியாக உணவு உண்ண ஆரம்பித்தான் தீரன். ஆனால் அந்த உணவு தீரனின் தொண்டைக்குள் இறங்க மறுத்தது. பிறகு அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் கிளம்ப தயாராகினர்.
தீரனிடம் தனியாக சென்ற தேவ் இப்பொழுது பயன்படுத்தும் மொபைல் நம்பரை தீரனுக்கு கொடுத்து நாளை காலை பத்து மணிக்கு மேல் கால் செய்யும்படி கூறிவிட்டு தீரனிடம் விடை பெற்று மூவரும் சென்றனர். போகும் வழியில் அமைதி மட்டுமே அந்த காருக்குள் நிலவியது. சிறிது நேரத்தில் கீர்த்தியும் வீடும் வந்துவிட கீர்த்தி ரோஜாவிடமும் தேவிடமும் போய் வருகிறேன் என கூறிவிட்டு அவள் வீட்டை நோக்கி சென்றாள். இப்பொழுது காரில் ரோஜாவும் தேவும் தனிமையில் இருந்தனர். ரோஜா இங்கு பக்கத்தில் ஒரு பீச் இருக்கு, சிறிது நேரம் அங்கே இருந்து விட்டு போகலாமா என தயக்கத்துடன் தேவ் கேட்க, அவளுக்குமே பீச் என்றால் மிகவும் பிடிக்கும் என்ற காரணத்தினால் சரி ருத்ரா என்று அழைத்துவிட்டு தன் நாக்கை கடித்து கொண்டு சரி சார் போகலாம் என கூற தேவ் ஒரு நிமிடம் காரை நிறுத்தி, நேற்று நான் பேசும்போது எந்த இடத்திலும் என்ன ருத்ரான்னு கூப்பிட வேணான்னு சொல்லலையே, பிளீஸ் டி என்ன ருத்ரானே கூப்பிடு என்று சொல்ல அவன் உரிமையாக தன்னை டி போட்டு அழைத்தது அவளுக்கு உயிர் வரை சென்று சில்லிட்டது. சரி என்று தலையை மட்டும் ஆட்டி வைத்தாள். காரை மீண்டும் ஸ்டார்ட் செய்து பக்கத்தில் இருக்கும் கடற்கரையை நோக்கி சென்றனர் இருவரும். சிறிது நேரத்தில் பீச் வந்துவிட இறங்கிய இருவரும் நடந்து கொண்டே யாரும் இல்லாத ஒரு இடத்தில் அமர்ந்தனர். அந்த இடத்தில் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த முழு நிலவின் வெளிச்சத்தில் அலைகளின் சப்தத்தோடு ரோஜாவின் ரோஜாவினை கம்மி கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் தேவ். அலைகளை ரசித்துக் கொண்டிருந்த ரோஜா இதை கவனிக்க தவறினாள். சட்டென ரோஜா எதிர்பார்க்காத நேரம் ரோஜாவின் கைகளை தேவ் பிடிக்க அப்போதுதான் ரோஜா திடுக்கிட்டு தேவை பார்க்க ரோஜாவின் கைகளை தன் கைகளுக்குள் கொண்டு வந்தவன் தன் பாக்கெட்டில் வைத்திருந்த சிவப்பு நிற வளையலை வெளியில் எடுத்தான். ரோஜா மாலில் பார்த்து ஆசைப்பட்ட அதே வளையல் தான் அது. அதுவும் தேவே அவளின் கைகளை பிடித்து அந்த வளையல்களை ஒவ்வொன்றாக அவனே மாட்டிவிட அந்த நிலையிலும் அவன் கண்கள் அவள் கண்களை விட்டு அகலவில்லை. தனக்காகவா இதை வாங்கினான் என சந்தோஷத்தில் அவள் கண்கள் தானாகவே கலங்க சற்றென்று பதறிய தேவ் அவளின் கண்ணீரை தன் விரல் கொண்டு துடைத்து, வேண்டா ரோஜா அழாதடி என சொல்ல தன் கண்களை துடைத்து கொண்டாள் ரோஜா. அந்த நேரம் பார்த்து ரோஜாவுக்கு விக்கல் வர பதறிய தேவ் இதோ தண்ணீர் எடுத்து வருகிறேன் என கூறி அவளை அதே இடத்தில் சில நிமிடம் விட்டு சென்றான். அவன் சென்று சிறிது நேரத்தில் நான்கைந்து ஆண்கள் ரோஜா இருந்த இடத்திற்கு வந்து கொண்டிருக்க அங்கு தனியாக இருந்த ரோஜாவை பார்த்து கொண்டே வந்தவர்கள் ரோஜாவின் அருகில் சென்று நின்றனர். அவர்களை பார்த்த ரோஜாவிற்கு ஏதோ தவறாகப்பட பார்ப்பதற்கு அவர்கள் எல்லாம் ரவுடியை போல இருக்க பயத்தில் உடல் நடுங்க அந்த இடத்தை விட்டு நகர பார்த்தாள். ரோஜாவின் அழகில் அவர்கள் எல்லாம் மெய் மறந்தனர். ஏ பொண்ணு என்ன தனியா உட்கார்ந்திருக்க, ஏ பொண்ணு என ஒருவன் கேட்க இன்னொருவன் அவளை பார்த்து, உன் அழகுக்கு எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்கலாம், இங்க கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொடுக்கிறோம் என ஒருவன் கூறியதும் ரோஜாவிற்கு பயத்தில் அழுகைதான் வந்தது. நீங்கள் நினைப்பது போல் நான் தவறா தவறான பெண் இல்ல என திக்கி திக்கி வார்த்தைகள் தடுமாற சொல்லி முடித்தாள் ரோஜா. அவள் சொன்னது எதுவும் அந்த ரவுடிகளின் காதில் விழவே இல்லை. வா என்றா வரணும், அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் எதுக்கு பேசுற என்று ஒருவன் அவளின் கையை பிடிக்க இன்னொரு வலிய கரம் ரோஜாவின் கையை பிடித்தவன் பிடித்தவனின் கழுத்தை பிடித்திருந்தது. அது யார் என்று கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இந்த யூடி பிடிச்சிருந்தா விமர்சனத்துல சொல்லுங்க. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.